ஓகே, இன்றைக்கு வந்து எனது பிறந்த நாள், ரெண்டாவது நாள், மூன்றாவது நாள் பிரான்ஸில். நாங்கள் இன்றைக்கு ரெயினில் சலசான்ற ஒரு இடத்துக்கு போகிறோம். போகிற வழியில் இருக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுக்கு காணொலி மூலமாக பதிவு செய்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் சலசாவுக்கு போகிற ரெயினுக்குள்ளே வர்றோம். பாருங்கள், ரெயின் இந்த வடிவ சீட்டுகளெல்லாம் ஒரு கலர் கலராக இருக்குது. என்ன வடிவ வித்தியாசமாக இருக்குது. இதில் எழுதி போட்டுருக்காங்களா எல்லா இடமும் அங்கே போகிறோன்னு சொல்லி. நாங்கள் வந்து இப்போ ஒரு வித்தியாசமான மெட்ரோவுக்குள்ளே வந்திருக்கிறோம். பாருங்கள், இதெல்லாம் கிளாஸாலே அடைச்சிருக்கு. இப்போ ரெயின் வருது, நாங்கள் இதில் இருந்து ஏறணும். இது இந்த ஸ்டேஷன் வந்து கிளாஸே அப்படியே ஃபுல்லாக கிளாஸே போட்டிருக்கு. அண்டர் கிரவுண்டால் தான் இறங்கி ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் அப்படியே ரெயின் வந்து இந்த கிளாஸால் ட்ரெயின் வந்து அடிக்க கிளாஸ் கதவு திறக்கும், நான் ட்ரெயினில் ஏறலாம். வித்தியாசமாக இருக்குது. இப்போ நாங்கள் மெட்ரோவால் இறங்கி பிரமீத்ன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு பேர் பிரமீத். இப்போ நான் சொன்ன மாதிரி நான் நல்ல ஒரு இடத்த பார்க்க போகிறோம். இந்த மெட்ரோ வந்து நாங்கள் முதல்ல வந்தது வந்து அது எலக்ட்ரிக் ஆகும், அது டிரைவர் இல்லாமையே ஓடுறது. அதால தான் அந்த கண்ணாடி போட்டு அது இந்த கண்ணாடி கதவை திறந்து உள்ளுக்கு ஏறக்கூடிய மாதிரி இருந்தது. நல்ல வெயில் இன்றைக்கு. சுற்ற காட்டுறேன், அங்கே நடந்து போகிற பாதை இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக இருக்குது. தொடர்ந்து உங்களுக்கு காணொலியில் காட்டுறேன் என்னென்ன மாதிரி ஃப்ரான்ஸில் இருக்குது இப்போ நிலைமையான்னு சொல்லி பாருங்கள். சூப்பராக இருக்குது, உண்மையாக நல்லா இருக்குது நடந்து போக. வடிவான இடமா இருக்குது இந்த இடம். பாருங்க, இந்த ரோட்டை பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த ரோடு. அதில் சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இருக்கு முன்னோ தெரியுது. முன்னுக்கு பெரிய ஒரு கட்டடம் உண்டு. கஃபே தெரிய கஃபேன்னு அடிச்சிருக்கிறான். ஹோட்டலாக தான் இருக்கும் போல இருக்குது. இது கோல்ட் கலரில் இருக்குப்பா இந்த கட்டிடம், நல்லா இருக்குது. அது இந்த வெளியால் கதிரை மேசைகள் போட்டிருக்கிறது சும்மா வேறு லெவலில் காட்சி அளிக்குது. இந்த குடைகளெல்லாம் வச்சு இந்த பிரமிட்ன்னு இருக்கிற இடத்துல கட்டடங்களை தான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ பைக்குகள் இதில் நிற்கிது. ரோட்டு வழியே பைக்குகள் நிற்கிது. அதை விட இந்த சந்தி ஒரு வித்தியாசமான அமைப்பில் இருக்குது. இப்போ நடந்து கொஞ்சம் வீடியோ எடுப்பு கொண்டு போட்டு தான் வந்தோம். வேறு லெவலில் இருக்குது இந்த இடம். என்ன பெரிய இடம், நல்ல வடிவான இடமா தெரியுது. இதில் பஸ் வந்து அப்படியே ரவுண்டாக போட்டில் ரவுண்ட் பண்ணி அப்படியே தொடர்ந்து போகுது. இந்த கட்டடமும் சரியான பெரிய கட்டடமாக இருக்குது. அந்த அங்கால பார்ப்போம். ஓகே, இதில் தான் அந்த பிரமிட் இருக்கிற மாதிரி இருக்கு. இதுதான் அந்த பிரமிட், கண்ணாடியால் செஞ்சிருக்கு. இதுக்கு உள்ளுக்கு போகிறதுக்கு வந்து லைனில் நின்று உள்ளுக்கு போகலாம். இப்போ ஓப்பனாக இருக்கிற மாதிரி தெரியலை, ஆனால் வேறு லெவலில் காட்சி தருது. ஸோ என்ன ஒரு கட்டிடம், நல்ல வெதர் தானே. இதை உங்களுக்கு நான் காட்டுறதுக்கு இங்கே வந்தேன்னா நானும் பார்க்கல ஒரு நாளும். அதில் வந்து வீடியோ எடுப்போம்னு தான் வந்தேன்னா பாருங்க, அதில் போட்டு ஒன்று போட்டிருக்கிறான், அதை பார்ப்போம் என்ன எழுதியிருக்கு. வாசிக்க இல்லாமல் இருக்குது, அது ஃப்ரெஞ்சில் போட்டிருக்கிறாங்கன்னா. இந்த கட்டிடத்தை பாருங்க, பவிலோன் எழுதியிருக்காங்க. கண்ணு கட்டின விரத்தில் தேனோன். நான் இங்கிலீஷில் இல்லை டச் ப்ரொனன்சியேஷன்லாம் சொல்லலாம், ஏன்னா எனக்கு ஃப்ரெஞ்சில் சொல்ல வராது. சனா நிற்கிது இன்றைக்கு ஓரளவு இருக்குல்ல.
ஓகே, நான் இதை பற்றி கூகுளில் தேடி பார்த்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் எடுத்தேன். நான் அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கட்டிடம் வந்து கோர் நெப்போலியன் காலத்தில் 1980ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டதாகவும், இந்த பிரமிட் என்று சொல்லப்படுற இந்த கண்ணாடி இதற்கு சுத்தவரை இருக்கிறதெல்லாம் அருங்காட்சியகம், எல்லாம் மியூசியம். அதுகளும் நவீனப்பட்டிருக்கு, நவீனமயப்பட்டிரு படுத்தப்பட்டிருக்கு. கிராண்ட் லூர்வே என்று சொல்கிறது தான் இந்த இடத்தின் பெயரும். இந்த இடம் வந்து அருங்காட்சியகத்து, அதாவது ஒரு தலை சிறந்த இடமாக விளங்குது. அந்த இடத்துக்கு பேர் நாங்கள் ஃப்ரெஞ்சில் சொல்கிறோன்னு சொன்னால் கிராண்ட் லூர்வே என்று தான் அதை சொல்கிறாங்க. இது வந்து 1980ஆம் ஆண்டு மீண்டும் நவீனமயப்படுத்ததான் தான் நான் கூகுளில் தேடி கண்டுபிடிச்சிருக்கிறேன். இதை வந்து சுருக்கமாக சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு கட்டடக்கலையின் தலை சிறந்த படைப்பு இது வந்து அருங்காட்சியகத்தின் அடையாளமாக உள்ளது.
Aqui eu acho que em questão de sol, de claridade, é onde sai a foto melhor. Podem tirar eu já vou chamar o
என்னன்னு தெரியலை, கொடியெல்லாம் பிடிச்சிக்கொண்டு வந்து ஏதோ ஒன்று கதைக்கணும், உங்களுக்கு ஒன்றும் முழங்கையில். ஓகே, நாங்கள் அப்படியே இந்த பிரமிட்டை சுற்றி நடப்போம். ஒரு பக்கம் கிளாஸாக இருந்தது, இந்த பக்கம் கிளாஸாக தான் இருக்குது. ஓகே, நான் இங்கேருந்து பார்க்கக்குள்ள பிளாக் பால் மாதிரி தெரிஞ்சதா, நான் கிளாஸ் தான். பாருங்களேன், இங்கே நாய்க்குட்டியை கூட வச்சு இதில் படம் எடுக்கிறோம். இங்கால பெரும்பாலும் டூரிஸ்ட்டும் வேறு வேறு நாட்டுக்காரரும் வந்திருக்கிற மாதிரி தெரியுது. இதில் இதை சுற்றி இருக்கிற கட்டடங்கள் தான் என்ன விலைக்க பண்ணது இவ்வளவு வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி பெருசாக செஞ்சுருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு கட்டடம். இந்தியாவில் பின்னாலேயும் ஒரு பிரமிட் ஒன்று இருக்குது. இதில் வந்து அந்த சனம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி அதை தூக்கி வச்சுக்கிறது மாதிரி லாங் ஷாட் எடுக்கணும் பாருங்க. இந்த பொம்பளை வந்து அந்த தூக்கி வச்சுக்கிற மாதிரி ஷாட் எடுக்கிறதுக்காண்டி போஸ் கொடுக்குறா. நல்லா இருக்குது. இந்த கட்டடம் முழுக்க அப்படியே கவர் பண்ணி காட்டுறேன். சூப்பர்.
நல்லா இருக்கு. ஓகே, நான் விசாரித்த அளவில் இதுக்குள்ள மியூசியம் இருக்காம். மியூசியம் பாருங்க, இதெல்லாம் ஒரு மியூசியம் தான். அவ்வளோ அவ்வளோ பெருசாக இடம். சனமெல்லாம் ஸ்கூல் பிள்ளைகளெல்லாம் போயிட்டு மியூசியம் பார்த்து போட்டு போயினோம் வீட்டுக்கு. இந்த பிரமிட், 3 பிரமிட் கண்ணுக்கு தெரியுது. இது இந்த பெருசு, வலது பக்கம் ஒன்று, இடது பக்கம் ஒன்று, முன்னு கொண்டு இருக்கு. இப்படியே சுற்றி உள்ளுக்கு என்ன இருக்குன்றதை பார்க்க வாரம். பார்ப்போம் என்ன உள்ளுக்கு இருக்குன்னு சொல்லி. இந்த மியூசியத்தின் பெருப்பளவோ பெரிய பெருசாக இருக்குது. கன இடத்தை பிடிச்சி இதை செஞ்சிருக்கிறாங்க பிரம்மாண்ட வடிவமைப்பில். இதுலேயும் பார்த்தீங்களா, அப்படியே இதையும் சுற்றி காட்டுறேன். பிரம்மாண்டமாக இருக்குது. இதுலேயும் சன்னம் நிற்கிது. ரிலாக்ஸாக இருந்து கதைச்சி போடுறதுக்கு நல்ல இடம். ஓகே, இந்த கட்டிடத்தால் தான் திருப்பி அப்படியே வெளியே போவோம் பிரமிட் இருக்கிற இடத்துக்கு. பார்த்தீங்களா, இதால் பிரமிட் தெரியுது இந்த கேட்டுக்கால. பிரமிட்டுன்னு சொன்னால் அந்த கோபுரம் மாதிரி முக்கோணமாக இருக்கிறது தான் பிரமிட்டுன்னு சொல்கிறது. இந்த ஸ்டேஷனுக்கு பெரும் பிரமிட் தான். இந்த பிரமிட்டுன்னு சொல்கிற இடத்த கொஞ்சம் கிட்டவே உங்களுக்கு காட்டுறேன். இங்கே கொஞ்சம் சத்தமாக இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ் நின்று விளையாடுறாங்க. பார்த்தீங்களா, இதில் இந்த முன்னுக்கு கொண்டு பெருசு இருக்கிற மாதிரி பின்னுக்கும் அதுக்கு முன்னுக்கும் ஒன்று இருக்குது, பின்னுக்கு இன்னும் அதோட பெருசு ஒன்று இருக்குது. வித்தியாசமாக இருக்குன்னு கிளாஸில் செஞ்சிருக்கு. சைனாக்காரன் இந்த video, TikTok video, Instagram, Facebook videos எடுக்கணும்.
இதில் ஒரு சிலை ஒன்று இருக்குது. இந்த சிலையை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். குதிரையில் ஒரு ஆள் இதை குதிரையில் ரைட் பண்ணுறது மாதிரி. பாப்போம், இந்த என்ன எழுதி போட்டிருக்கிறாங்களா, இதை பற்றி என்ன இன்ஃபர்மேஷன் இருக்காண்டு. பெரும்பாலும் இருந்தாலும் பிரெஞ்சில் தான் போட்டிருக்கிறாங்களோ, அதால் என்ன ஆறு என்னன்னு தெரியலை இந்த சிலைக்கு. இங்கே ஏதோ போட்டிருக்கு பாருங்க, நான் அதை எடுத்து காட்டுறேன். லோயிஸ் X5 போட்டிருக்கு. 1598, 1680 அதான் எனக்கு விளங்குது இந்த கட்டடம். ஓகே, நாங்கள் பிரமிட் இடத்துல கஃபே ஆர்டர் பண்ணி லாங் ட்ரிங்க் ஆர்டர் பண்ணிக்கிறோம் பாருங்க. இதுக்கு பேர் cocktail. Cocktail nice colour. Cheers. நல்ல டாய்ஸ் விற்கிற சாமான் கடையும் இருக்குது பாருங்க. நல்ல வடிவான ஷால்கள், பேக்குகள், கீட்டைக்குகள், புல்லோவர்கள், நல்ல வடிவான கேப்புகள், சோஸுகள், இதுலேயே நல்ல நல்ல வடிவான ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. ப்ரெசன்ட் சாமான்கள், வெளியால இருந்து சாப்பிட்ற மாதிரி கதிரைகள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த பிரமிட் பார்த்துட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மியூசியம் எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் இப்போ அதுக்கு பக்கத்தில் இன்னொரு கட்டிடம் ஒன்று இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம். இந்த கட்டிடம் வந்து ஒரு வித்தியாசமான அமைப்பில் இருக்குது, நல்ல வடிவாகவும் இருக்குது. அதுக்கு மேலே குதிரையும் வச்சிருக்கிறாங்க, சிலைகள் இருக்குது. இதுக்கு என்ன பேருன்றது தெரியலை, ஆனால் நல்ல அழகான அமைப்பாக இருக்குது. கட்டியை கொண்டே காட்டுறேன், நல்லா இருக்குது. இன்றைக்கு வெயில் இருக்கிறபடியால் சரியான சனமாகவும் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது இந்த பேர் கேட்டேன் நான். இதுக்கு வந்து ஒரு பேர் வந்து என்னன்னு சொன்னால் ஆக்த் த்ரூம்ப்னு சொல்லினோம். அது வாயால் உச்சரிக்க முடியாத ஒரு பேருன்னு சொல்லி.
வாயால் உச்சரிக்க முடியாத ஒரு பேருண்டு, அஹ்த் ட்ரம்ப் ஏதோ அப்படித்தான். இதுக்கு பக்கத்தில் சாப்பாட்டு கடை இருக்குது பாருங்க. ஆக்கள் இன்றைக்கு நல்ல வெயிலண்டோடியால் இருந்து சாப்பிடினா.
Okay.
இந்த முன்னுக்கு பெரிய பாக்கு ஒன்று இருக்குது. இந்த பாதையும் வந்து வேறு லெவலாக இருக்குது, வடிவாக இருக்குது. மற்றது இங்கே இருந்து பாருங்கள், ஈஃபில் டவர் தெரியுது. இந்த உலகத்திலேயே பிரபல்யமான ஆதரல் கோபுரம்னு சொல்கிறது ஈஃபில் டவர் இங்கே தெரியுது. நாங்கள் இப்போ இதில் இருந்து இந்த பிரமிட்ல இருந்து ஐஃபில் டவருக்கு நடந்து தான் போக போகிறோம். கால்நடையாக நடந்து போக்குள்ளே இருக்கிற சுவாரஸ்யமான பாதையை உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இன்றைக்கு மாதிரி காலையில் நாங்கள் பிளான் போட்டு வந்தாலும் வராதுன்றது நாங்கள் தெரியும். அதால் இந்த காலநிலையை நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக பயன்படுத்துறதுக்காண்டி நாங்கள் போக்குவரத்து சாதனங்களை பயன்படுத்தாமல் கால்நடையாகவே போகிறதா பிளான் பண்ணியிருக்கிறோம். ஓகே, எங்களுடைய இதை தொடங்குவோம்.
Thank you for watching my video.